அனைவருக்கும் வணக்கம். Tamil K S R channel இன்றைய பதிவு உன்னை திருத்திக்கொள். அதாவது நாம் மற்றவர்களுக்கு சொல்வது எளிது, செய்வது கடினம். மற்றவர்களுக்கு சொல்லும்போது எளிமையாக சொல்லக்கூடிய செய்திகளை நாமும் கடைபிடிக்க வேண்டும். அப்பொழுதுதான் அதை மற்றவர்களுக்கு சொல்ல வேண்டும் என்ற கருத்தை முதல் உன்னை மாற்றிக்கொள், அதுக்கப்புறம் மற்றவர்களுக்கு அறிவுரை சொல் என்ற தலைப்பில் அமைந்த பகுதியாக சொல்லப்படுகிறது. அவன் விடாமல் புகைப்பிடிக்கிறான். அவன் மனைவி வீட்டு செலவிற்கு கூட இல்லாமல் தவிக்கிறாள். இவனுக்கு எத்தனை சொல்லியும் கெட்ட பழக்கம் போக மாட்டேங்கிறது என்கிறது என்று ஒரு நபர் தன் நண்பரை குறித்து சொல்லும் வார்த்தைகள் இவை. இப்படி சொல்லிய நண்பரின் பழக்கம் என்னவென்றால் கிண்டி குதிரை ரேஸுக்கு போவது, பணத்தை இழப்பது. தன்னுடைய முதுகு அவருக்கு தெரியாது, சகஜம்தான். தான் கிண்டி ரேஸ் போவது சரி என்று அவர் பல விதங்களில் நிரூபிக்க முயல்வார். ஒரு நாள் இல்லாவிடில் ஒரு நாள் இவருக்கு ஆயிரக்கணக்கில் பணம் வரப்போகிறது என்று ஒரு ஜோசியர் அவருக்கு சொல்லி இருக்கிறாராம். எல்லாம் நப்பாசை. தன் குற்றத்தை மறைக்க கையாளப்படும் சால் ஜாப்புக்கள். அதாவது ஒரு சால் ஜாப்புக்கள் அப்படின்னு சொன்னால் ஒரு போலி சாக்குகள். பிறர் குற்றம் காணும் முன் ஒருவர் தன் குற்றத்தை சரிப்படுத்தி கொள்ள வேண்டும். வள்ளுவர் தன் குற்றம் நீக்கி பிறர் குற்றம் காண்கீர் பின் என் குற்றமாகும் இறைக்கி என்று வள்ளுவர் சொல்கிறார். இந்த குறள் பொருளதிகாரத்து அரசு அதிகாரத்தில் அல்லவா வருகிறது என்று வாதம் கிளப்பாதீர்கள். எந்த அதிகாரத்தில் சொன்னாலும் கவிஞர்கள் வாக்கு மனித சமுதாயத்திற்கு எந்த விதத்திலும் சரியாகும். மேலும் நாம் ஒவ்வொருவரும் இந்நாட்டு மன்னர்கள் அல்லவா. வள்ளுவர் சொல்லக்கூடிய ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது குறளும் அனைத்து மக்களுக்கும் பொருந்தக்கூடிய செய்திகளை தருகின்றது. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.